ஹலோ அக்கா, நீங்க இந்த அப்பார்ட்மெண்ட்ல பத்தாவது மாடியில இருக்கிற சரோஜா தானே? அக்கா, நான் உங்க வீட்டுக்கு கீழே தான் ஒன்பதாவது மாடியில இருக்கேன். உங்களுக்கு என்ன பைத்தியமாக்கா? ராத்திரி அவனா நாக்காலை போட்டு கரு கருன்னு இழுக்கிறது, குண்டை போட்டு விளையாடுறது, இடிகளை போட்டு டொக்கு டொக்கு டொக்குன்னு ராத்திரி ஆனா இடிச்சிட்டு இருக்கீங்க. நீங்க பகலெல்லாம் வேலையை செய்ய மாட்டீங்களாக்கா? எனக்கு ஆத்திரமா வருதுக்கா.
ஆமாய்யா, நான் தான் இருக்கேன். ஆனா இப்ப நான் என் சொந்தக்காரங்க வீட்டுல இருக்கேன்யா.
என்னக்கா சொல்றீங்க? சொந்தக்காரங்க வீட்டுல இருக்கீங்களா? அப்ப இந்த சத்தம் எங்க எதுக்கா வருது?
என்னமோ ஆத்திரம் வந்துருச்சு நீங்க.
இல்லக்கா, எனக்கு இப்ப மூத்திரமே வந்துருச்சுக்கா. மச்சி, இன்னைக்கு நைட் உங்க வீட்டுல வந்து படுத்துக்கிட்டாடா. ஏண்டா, என்னாச்சு? மேல பத்தாவது மாடியில சரோஜாக்கா வீட்டுல இருந்து நாக்கால் இழுக்கிற சத்தமா, குண்டு உருட்டுற சத்தமா, இடிக்கல் போட்டு இடிக்கிற சத்தமா கேட்டுக்கிட்டு இருந்துச்சு. சரி என்ன கதைன்னா சரோஜாக்காவுக்கு கால் பண்ணி கேட்டா அவங்க கொஞ்ச நாள் வீட்லயே இல்ல, சொந்தக்காரங்க வீட்டுக்கு போயிட்டேன்றாங்க. உனக்கு என்ன பைத்தியமாடா? சரோஜாக்கா செத்து ஆறு மாசம் ஆச்சுடா. என்னது, சரோஜாக்கா செத்து ஆறு மாசம் ஆச்சா?
என்ன சாப்பிடுறீங்க?
நாலு இட்லி. இட்லி மல்லிகை பூ மாதிரி இருக்கணும். இலையில வைக்கிறதா இல்ல இவ தலையில வைக்கிறதான்னு குழப்பறா மாதிரி இருக்கணும். கிடைக்கும்ல?
கிடைக்கும்.
ம் அப்புறம் காஃபி.
என்ன? அது எப்படி இருக்கணும்?
அளவு இவ்வளவுதான் இருக்கணும். குடிச்சிட்டு வச்சா மாதிரி இருக்கணும்.
நான் அவன் குடிச்சிட்டு வைப்பேன், அதை எடுத்து குடி.
மரியாதை. இட்லிக்கு தொட்டு என்ன இருக்கு?
சாம்பார்.
ஆல்டர்னேட் ஆல்டர்னேட்.
சட்னி கிடையாது, கிரைண்டர் ரிப்பேர்.
உக்காந்து அரடா. நாலு இட்லி, நாலு வகை சட்னி. போ. டேய், அங்க என்னடா சிக்னலு? பண்ணிக்கு பனியன் போட்டா மாதிரி ஒரு உருவம், இதுல நகைச்சுவை வேற.
கண்ணா எஞ்சலுக்குள்ள கட்டெரும்பு புகுந்திருக்கு, எதுக்கு?
கட்டெரும்பு புகுந்துச்சுன்னு சந்தோஷப்பட்டுக்க. இதே இது நல்ல பாம்போ சாரா பாம்போ போயிருந்தா உன் நிலைமை என்ன ஆயிருக்கும்? இதுல எங்க ஊர் கணக்கு டீச்சர் மாதிரி எதுக்குன்னு கேள்வி வேற கேட்கிற. பேசாம போமா, நீ வேற ஒரு பக்கம்.
அது தெரியுது, பொதுவா சொன்னேன்.
நல்லா பொதுவா சொன்ன.
தம்பி, நீங்க எம்ஜிஆர் மாதிரி நல்ல கலரா இருக்கீங்க. சும்மா தக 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 தகன்னு மின்றீங்க.
எம்ஜிஆர் மாதிரி?
ஆமா.
கலரா?
ஆமா.
நானு?
ஆமா.
யோ, பேசாம ஓட்டியா நீ? எம்ஜிஆர் முன்ன பாத்திருக்கியா இல்லையா? ஏண்டா டேய், ஆள் இருக்கும்போது தலைவா பாசு ஜி குரு அப்படிங்கிறது, ஆள் இல்லாதப்ப அவன் இவன் வேலை தெரியாதவன் லூசு பையங்கிறது. ஏன் அப்படி அங்கிட்டு இங்கிட்டு பாத்துட்டு ஓடுறா? ஓஹோ, நம்மகிட்ட பேசுறத யாரும் பாத்துருவான்னு பயந்து ஓடுறா போல். அவளும் பெண் தானே, அவளுக்கும் அச்சம் மடம் நாணம் அப்புறம் என்ன பயிர்ப்பு இதெல்லாம் இருக்கத்தானே செய்யும். நமக்கிட்ட இல்லாம யாருக்கு பயிர்ப்பு?
சரி, நான் செவனே தானா போய்க்கிருந்தேன். யாரு வம்பு தும்புக்காச்சும் போனனா? கௌரவம் கௌரவம்னு என் கௌரவத்தையே நான் ஆரம்பிச்சிட்டீங்களா? டேய், நீ எந்த ஜில்லாவுல இருந்தாலும் சரி, ஓ உசுறு ஏன் கையில தான்.
யாரு கூட மணி வாழ போற?
மணி கூட.
மணி யாருமா உனக்கு?
என் மாமா.
அண்ணன்.
மாமா.
உனக்கு அண்ணன்.
மாமா மேடம்.
அண்ணன் அண்ணன் அண்ணா.
மப்பா. போ.
வாங்கம்மா. வீட்டுக்காரர் என்னம்மா பண்றாரு?
விளக்க மறுப்பின்றாரு தெரியாவாய.
பின்னட்டும் பின்னட்டும். என்ன கடுசா இருக்கு. ஆஸ்பத்திரி ரொட்டியெல்லாம் இப்படித்தான் இருக்கும் போல் இருக்கு. என்னம்மா தேடுறீங்க?
எங்கேயும் வாயில வச்சத காணோம்.
தின்னுட்டனம்மா.
தின்னுட்டியா?
ஆ
மாடு மாடு மாட்டுக்கு பிறந்த மாடு தின்றதுக்கு அது என்ன குச்சி மிட்டாயா அது?
ஏம்மா அப்ப அது இல்லையா?
ஐயோ, தர்மாமீட்டரியா அது?
அப்படின்னா
ஜொரம் இருக்கான்னு பாக்குறது யா மூதேவி.
ஜோரம் இருக்கான்னு பாக்குறதா? அதான் டேஸ்டே இல்லாம மார்பிள் கல்ல தின்ன மாதிரி இருந்துச்சா? ஏமா முழுங்கிட்டனம்மா.
ஏன் ஏன் எங்க உயிரை வாங்குறீங்க?
ஆக்சிடென்ட் எப்படி ஆச்சு?
ஆக்சிடென்ட் அது லாரியில அடிபட்டு ஒரு பொண்ணு ரத்தம் எல்லாம் அப்படி போய் டவுன்னு கிடந்துச்சு. ஆனா எப்படி நடந்துன்னு எங்களுக்கு தெரியாது.
என்ன டைம்?
டைம் நாலே கால். ஆனா இன்னும் நாங்க சாப்பிடல.
ஏய், ஆக்சிடென்ட் நடக்கும்போது என்ன டைம்?
ஆக்சிடென்ட் நடந்த டைமா அது நாங்க பாக்கலங்க.
பார்க்கலையா? ரோடுக்கு லெஃப்ட்லயா ரைட்லயா?
ரோடு லெஃப்ட்ல இல்ல ரைட்ல இல்ல, நடு சென்டர்லங்க.
நடு வேற சென்டர் வேறயா?
ஐயோ, அப்படியே சொல்லி பழக்கமாய் போச்சுங்க.
எந்த ஏரியா?
தாம்பரத்துக்கு பக்கத்துல நேஷனல் ஹைவே.
ஏய், நீங்க எந்த ஏரியான்னு கேட்ட.